பைல் நம்பர் 3, யாரெல்லாம் இந்த பைல் நம்பர் 3 மல்டி கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான நவம்பர் மந்த் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதம் உங்களோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 உங்களோட எனர்ஜி வந்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போ கொடுக்கறத பெஸ்ட்டாக கொடுக்கலாம், கொடுக்கறத நல்ல விஷயங்களை கொடுக்கலாம், நன்மையை மட்டும் செய்யலாம். அப்போ நமக்கு அதுக்கேற்ற பலன் கிடைக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரியான எனர்ஜி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நிறைய சேரிட்டி ஒர்க் சில பேர் வந்து செய்வீங்க. அன்னதானம் கொடுக்கறது, உங்களை ஏதாவது ஒரு ஹெல்ப்னு தேடி வந்தால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இல்லைன்னு சொல்லாமல் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. அண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதம் தேவையான உதவிகளை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கொடுப்பீங்க. அண்ட் இந்த மாதம் நம்ம வாங்கின கடனை எல்லாம் நம்ம கொடுத்துடணும். நம்ம எங்கே வந்து மணி கேஷாக வாங்கியிருந்தாலும், கைமாத்தா வாங்கியிருந்தா கூட அவங்க கிட்ட நம்ம கொடுத்துடணும். யார்கிட்ட என்ன ஹெல்ப் வாங்கியிருந்தாலும் அதை அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும் ஏதாவது ஒரு வகையில் அப்படின்றத நிறைய யோசிப்பீங்க. அதற்கான முயற்சிகள், செயல்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து இருக்கும். இந்த மாதம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலான விஷயங்களை வந்து நிறைய செய்வீங்க அப்படின்றது உங்களுடைய எனர்ஜியில வந்து இங்கே தெரியுது.